நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
கருவளையங்களை போக்கும் இயற்கை வழிகளை தெரிந்து கொள்வதற்கு முன்பு ஒருவருக்கு எந்த காரணங்களுக்கெல்லாம் கருவளையங்கள் வரக்கூடும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். போதுமான தூக்கமின்மை சருமத்தை வெளிர செய்கிறது. இதன் காரணமாக கருமையான திசுக்கள் மற்றும் இரத்த நாளங்கள் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். தற்போதைய மாடர்ன் வாழ்க்கை முறையில் நீண்ட நேரம் திரையை பார்க்க வேண்டியுள்ளது. குறிப்பாக கொரோனா பெருந்தொற்று காலத்தில் இது மேலும் அதிகரித்துள்ளது. நீண்ட நேரம் திரை பார்ப்பது நம் கண்களில் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இதன் விளைவாக கண்களை சுற்றி கருமையான வளையங்கள் தோன்றும். அதேபோல வயதாகும் போது சருமம் மெல்லியதாகிறது. சருமத்தின் நெகிழ்வுத்தன்மையை பராமரிக்க தேவையான கொழுப்பும் கொலோஜனும் குறைகிறது. இதனால் கண்களுக்கு கீழே உள்ள நீல சிவப்பு இரத்த நாளங்கள் வெளிப்பட்டு அவை கருமையான கோடுகளை கண்களுக்கு கீழே வழிகாட்டுகிறது. இருப்பினும் ஆரோக்கியமான சருமத்திற்கு தேவையான அனைத்தையும் செய்து கருவளையங்கள் வந்தால் அதற்கு காரணம் உங்களின் மரபணுக்கள் தான். இந்நிலையில் கருவளையங்களை போக்கும் சில இயற்கையான வழிமுறைகளை இந்த பதிவில் பார்ப்போம். இதில் நாம் முதலாவதாக பார்க்க இருப்பது ஐஸ் ஒத்தடம். சில ஐஸ் கட்டிகளை எடுத்து அதை ஒரு துணியில் வைத்து கண்களுக்கு கீழே சில நிமிடங்கள் வைத்திருங்கள். இல்லாவிட்டால் குளிர்ந்த நீரில் நனைந்த துணியையும் கண்களுக்கு கீழே வைக்கலாம். இரண்டுமே ஒரே பலனை தரும். ஐஸ் கட்டிகளை கண்களுக்கு கீழே வைப்பது கண்களுக்கு கீழ் உள்ள வீக்கத்தை குறைக்கும் மற்றும் கருவளையங்களை நீக்க உதவும். அடுத்ததாக டீ பேக்குகள். 2 பிளாக் அல்லது கிரீன் டீ பேக்குகளை சுடுநீரில் ஊற வைக்க வேண்டும். பின்பு அதை ஃப்ரிட்ஜில் 20 நிமிடங்கள் வைக்க வேண்டும். அதன் பின்பு அந்த டீ பேக்கை எடுத்து கண்களின் மேல் 10 முதல் 15 நிமிடங்கள் வைத்து பின்பு குளிர்ந்த நீரால் கண்களை கழுவ வேண்டும். இச்செயலால் டீ பேக்கின் உள்ள காஃபைன் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து கண்களுக்கு கீழே தேங்கியுள்ள திரவங்களை குறைக்கும். இதன் விளைவாக கண் வீக்கம் மற்றும் கருவளையம் மாயமாய் குறையும். அடுத்ததாக வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயை துண்டுகளாக்கி அதை ஃப்ரிட்ஜில் 30 நிமிடங்கள் வைத்து எடுத்து பின்பு அதை கண்களின் மேல் 15 முதல் 20 நிமிடங்கள் வைத்து எடுக்க வேண்டும். இதனால் வெள்ளரிக்காயில் உள்ள உட்பொருட்கள் கண்வீக்கம் மற்றும் கருவளையங்களை போக்கும். அடுத்து உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு ஒரு சுவையான காய்கறி மட்டுமின்றி கண்களை சுற்றியுள்ள கருவளையங்களை திறம்பட போக்கும் பொருளும் கூட. அதற்கு ஒரு உருளைக்கிழங்கை எடுத்து துருவி சாறு எடுத்து அந்த சாற்றினை பஞ்சுருண்டையில் நனைத்து கண்களின் மேல் 20 நிமிடங்கள் வைத்து எடுத்து பின்பு வெதுவெதுப்பான நீரால் கண்களை கழுவ வேண்டும். அடுத்து கற்றாழை. கற்றாழை இந்தியாவின் பெரும்பாலான வீடுகளிலும் காணப்படும் ஒரு அபூர்வமான ஒரு செடி. இத்தகைய கற்றாழை ஜெல்லை எடுத்து கண்களில் 10 முதல் 15 நிமிடங்கள் வைத்து பின்பு கண்களை கழுவ வேண்டும். இந்த பதிவில் இறுதியாக நாம் பார்க்க இருக்கும் பொருள் பாதாம் எண்ணெய். பாதாம் எண்ணெய் சருமத்தில் பல மாயங்களை ஏற்படுத்தக்கூடியவை. அப்படிப்பட்ட பாதாம் எண்ணெயை இரவு தூங்கும் முன்பு கண்களை சுற்றி தடவி சிறிது நேரம் மசாஜ் செய்து இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் கண்களை கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்தால் கண்களை சுற்றியிருக்கும் கருவளையங்கள் மறைந்து கண்கள் பளிச்சென்று இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.